மதுரையில் உள்ள பதினைந்து தேர்வு மையங்களில் எட்டாயிரத்து இருநூற்று இருபத்திரண்டு தேர்வர்கள் தேர்வு எழுதினர். மருத்துவ படிப்புக்கான தகுதி தேர்வான நீட் தேர்வு இன்று மதுரை மாவட்டத்தில் உள்ள பதினைந்து தேர்வு மையங்களில் நடைபெற்றது. இந்த தேர்வில் எட்டாயிரத்து இருநூற்று இருபத்திரண்டு தேர்வர்கள் தேர்வு எழுதினர். இதில் தமிழ் மொழியில் ஆயிரத்து அறுபத்தொன்று ஐந்துக்கும் மேற்பட்ட தேர்வர்களும் ஆறாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட தேர்வர்கள் ஆங்கில மொழியில், சில தேர்வர்கள் இந்தி மொழியிலும் தேர்வு எழுதினர். இதில் மூன்று தேர்வு மையங்களில் தமிழ் மொழி நீட் தேர்வு எழுதேர்வர்களும் பதினொன்று தேர்வு மையங்களில் ஆங்கில மொழியில் நீட் தேர்வு எழுதும் தேர்வர்களுக்கு ஒதுக்கீடு. ஒரே ஒரு தேர்வு மையமான மதுரை கப்பலூர் அரசு கல்லூரி தேர்வு மையத்தில் தமிழ், ஆங்கிலம், இந்தி என மூன்று மொழிகளிலும் எழுதுவதற்கான தேர்வு மையமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அறுநூறுக்கும் மேற்பட்ட தேர்வர்கள் உள்ள தேர்வு மையங்களில் தலா பத்து காவல்துறையினரும், அறுநூறுக்கும் கீழ் தேர்வர்கள் உள்ள தேர்வு மையங்களில் தலா ஆறு காவல்துறையினர் என மூன்று தேர்வு மையங்களில் பன்னிரண்டு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். தேர்வின் போது முறைகேடுகளை தடுப்பதற்காக சிறப்பு கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு தேர்வு மையங்களிலும் நேரடியாக சென்று கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டனர். நீட் தேர்வுக்கு கடுமையான கட்டுப்பாடுகளுடன் காலை பதினொன்று முதல் முப்பது வரை மணி முதல் தேர்வு மையங்களுக்குள் தேர்வர்கள் அனுமதிக்கப்பட்டனர். மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த தேர்வர்களும் மதுரை மாவட்டத்தில் உள்ள தேர்வு மையங்களில் தேர்வு எழுதுவதால் காலை முதலே அந்தந்த தேர்வு மையங்களுக்கு தேர்வர்கள் பெற்றோர்களுடன் வருகை தந்தனர்.